கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளிலே உம்மை நாங்கள் துதிக்கின்றோம், உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். விசேஷமாக இந்த தூய ஆவியானவரின் நாளை, இந்த நல்ல நாளிலே, இந்த பெந்தெகோஸ்தே நாளிலே நாங்கள் நினைவு கூறுவதற்கு தேவன் ஆண்டவரே இந்த ஆராதனைக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நீ தூய ஆவியானவராக எங்கள் மத்தியிலே இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை முழுக்க தேவன் தாமே நீர் எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமக்கே எல்லா துதிகன மகிமையை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய ஆராதனை காரணமாக நம்ம யாவரும் எழுந்து நின்று தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயவரின் ஒரு அற்புதமான ஒரு பெந்தெகோஸ்தே நாளாக இந்த நாள் இருப்பதினாலே அந்த தூய ஆவியானவரை நாம் புகழ்ந்து இந்த அருமையான பாடலை பாடி இந்த ஆராதனையை நாம் ஆரம்பிக்கலாம். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நீரால் என் உள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பரலோகில் இடம் உண்டு என்றவரே பரிவாக என்னை சேர்க்க வேகம் வாருமே. பரலோகில் இடம் உண்டு என்றவரே பரிவாக என்னை சேர்க்க வேகம் வாருமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் என் தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். நாம் நின்றவரை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதபடி தீமையின்றி ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். உட்காருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். விசேஷமாக இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், பெந்தேகோஸ்தின் திருநாள். இயேசுவானவர் பிறப்பின் ரகசியத்தை நாம் இந்த உலகத்திலே நாம் நினைவு கூறுகின்றோம். அடுத்ததாக இயேசுவானவர் உயிரோடு கூட எழுந்த நாளையும் நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த பெந்தேகோஸ்து நாள் ஒரு சிறப்பான காரியம் நடந்ததற்காக நாம் இந்த பெந்தேகோஸ்து நாளை விசேஷமாக நாம் கொண்டாட வேண்டும். அது என்னவெனில், பரிசுத்த ஆவியானவர், தூய ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் செய்யும்படியாக நாம் நினைவு கூறும்படியான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. தூய ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தார். இந்த தூய ஆவியானவர் எப்படி இருந்தார் ஆதி காலத்திலே என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டு இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டு இருந்தார். அடுத்ததாக இயேசுவானவர் இந்த உலகத்திலே அவர் இருக்கும் பொழுது தம்முடைய சீடர்களை பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதினார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் பலன் அடைய வேண்டும், அவர்கள் திடன் அடைய வேண்டும், இந்த உலகத்திற்கு அவர்கள் பயப்படக்கூடாது, அவருக்காக சாட்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக தம்முடைய தூய ஆவியை நேரடியாக அந்த சீடர்கள் மேல் ஊதினார் என்று சொல்லி நம்முடைய வேத வசனங்கள் கூறுகின்றது. ஆனால் இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே ஒரு வித்தியாசமான அனுபவத்தோடு தூய ஆவியானவர் அதே சீடர்கள் மேல் வந்து இறங்குவதை இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே நாம் நினைவு கூறும் மக்களாக நாம் இருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே இந்த ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கின்றோம். பெந்தேகோஸ்தே நாள் என்பது ஒரு விடுதலையின் நாள், சுதந்திரத்தின் நாள். எகிப்து மக்களிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெற்ற நாள். அப்படி என்றால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளாக இந்த அருமையான நாள் உலகம் முழுக்க இந்த நல்ல நாளிலே கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்ல, நம்முடைய பாவமான காரியங்களிலிருந்து விடுதலை பெற்று அசுத்தமான காரியங்கள் நம்மை விட்டு நீங்கி ஒரு புதிய தூய ஆவியை பெற்றுக் கொள்ளும்படியான ஒரு நாளாக இந்த நாள் இருந்திருக்கின்றது. இதை தான் நினைவு கூறும்படியாக இந்த நல்ல நாளிலே இந்த ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து வரு வந்திருக்கின்றோம். இதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த நல்ல நாளிலே வாசிக்கேட்ட அருமையான அப்போஸ்தலன் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் இந்த நல்ல நாளிலே தியானிக்க நாம் முற்படுவோம். அப்போஸ்தலன் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இவ்வாறு வேதம் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். பெந்தேகோஸ்தே நாள், பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி வந்தார்கள். விடுதலையின் நாள் வந்த பொழுது, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு நாள் வந்த பொழுது அவர்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. அவர்கள் எல்லாரும் என்றால் யார்? இயேசுவின் சீடர்கள். பனிரெண்டு சீடர்களும் அவர்கள் வெவ்வேறு திசையிலே இருந்த நேரத்திலே இந்த பெந்தேகோஸ்தே நாள் என்று அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் கூடி வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த நல்ல நாளிலே அருமையான இந்த ஆலயத்திற்குள்ளாக நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். வேத சட்டத்தின்படி நாம் இயேசுவின் சீடர்களாக இருப்போமானால் அனைவரும் ஒன்றாக கூடி ஓரிடத்தில் நாம் வர வேண்டும். இதுதான் பெந்தேகோஸ்தின் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அது அமையும். இது என்றைக்கு நடைபெறப் போகின்றது என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை. நாம் அனைவரும் ஒன்றாக கூட வேண்டும். வெவ்வேறு இனத்தாராக, வெவ்வேறு ஜாதியாக, ஏன் இந்த உலக நிலையெல்லாம் நாம் பார்க்காதபடிக்கு ஒரே கிறிஸ்தவர்களாக என்றைக்கு நாம் ஒருமனப்பட்டு கூடி வருகின்றோமோ அன்றுதான் பரிசுத்த ஆவியின் விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியின் அதிசயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியின் வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் நிரூபிக்க முடியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்த ஆவியின் நிறைவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் யாவரும் ஒருமனப்பட வேண்டும். அதுதான் முக்கியமான காரியம். இன்று கிறிஸ்தவர்களுக்குள்ளே ரோமன் காத்தலிக்க திருச்சபை, புராட்டஸ்டன்ட் திருச்சபை, பெந்தெகோஸ்தே திருச்சபை, லுத்தரன் திருச்சபை, சிஎஸ்ஐ திருச்சபை, ஆங்கிலிக்கன் திருச்சபை, பாப்டிஸ்ட் திருச்சபை, மெத்தடிஸ்ட் திருச்சபை என்று சொல்லி வெவ்வேறாக இருக்கக்கூடிய இந்த திருச்சபைகள் அனைத்தும் ஒன்றாக இணையும் பொழுதுதான் பரிசுத்தாவின் வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்தாவின் நிலைப்பாட்டிற்குள்ளாக நாம் வருகின்றோம் என்பதை புரிந்து நாம் இருக்க வேண்டும். இதுதான் அந்நாட்களிலே நடந்தது. ஒருவேளை சீடர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்கள் இருந்திருக்கலாம். நாம் நன்றாக கவனிக்கும் பொழுது இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் உயிரோடு கூட எழுந்தார் என்பதை புரிந்து கொள்ளாத நிலையிலே சீடர்கள் அவர் அவர்கள் தம் தம் வேலைகளை ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள். அருமையான பேதுருடைய வேலை மீன் பிடிக்கின்ற வேலை. அவன் தன்னுடைய சீடர்களை பார்த்து, அவனோடு கூட இருந்தவர்களை பார்த்து அவன் சொல்லியிருந்தான், வாருங்கள் நாம் மீன் பிடிக்க போகலாம், ஏனென்றால் இயேசுவானவர் நம்மை விட்டு கடந்து போய்விட்டார், இனிமேல் நமக்கு என்ன வேலை, ஆகவே மீன் பிடிப்போம் என்று சொல்லி மீண்டும் மீன் பிடிக்கின்ற வேலைக்கு சென்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இப்படி ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் உண்டு. ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் ஓரங்கட்டி விட்டு இந்த பெந்தெகோஸ்தே நாளிலே இவர்கள் எல்லாரும் ஒரு ஒருமனப்படுகின்றார்கள். ஒருமனப்படுவது மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றாக கூடி வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள், இயேசுவை பின்பற்றுகின்றவர்கள், இயேசு எனக்குள்ளே இருக்கின்றார் என்று சொல்லுகின்றவர்கள் முதலாவது ஒருமனப்பட வேண்டும். நமக்குள்ளே இருக்கின்ற வேற்றுமைகள், நீ அந்த திருச்சபை, நீ இந்த திருச்சபை, நீ அந்த ஆஹ் கிறிஸ்தவன், நீ இந்த கிறிஸ்தவன் என்று சொல்லி நமக்குள்ளே பாகுபாடு இல்லாதபடிக்கு, வேற்றுமைகள் இல்லாதபடிக்கு நாம் ஒன்றாக இணையும் பொழுது, ஒருமனப்படும் பொழுது நிச்சயமாக நான் சொல்ல முடியும், நமக்குள்ளே ஒரு பெரிய விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம் வாழ்விலே நாம் இயேசுவை பின்பற்றுகின்றோம் என்று நாம் சொல்லுகின்றோம், கிறிஸ்தவர்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் நாம் தான் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்திலே என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ இந்த உலகத்திலே எனக்கு என்று சொல்லி நாம் பயந்து கொண்டு இருக்கின்றோம். ஏன் பயப்பட வேண்டும்? விடுதலை பெற்றவர்கள் நாம். இயேசு நமக்குள்ளே இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். இயேசு என்னோடு கூட பரிசுத்த ஆவியால் நிறைந்திருக்கின்றார் என்று சொல்லி நாம் வெளியிலே சொல்லிக்கின்றோம், சொல்லிக் கொள்கின்றோமே தவிர உண்மையாக இயேசு மேல் விசுவாசம் வைத்தவர்களாய் ஏன் நாம் வாழ முடியவில்லை, தைரியமாக நாம் வாழ முடியவில்லை? இதற்கு காரணம் என்ன? நமக்குள்ளே ஒருமனப்பாடு இல்லை, ஒற்றுமை இல்லை, நாம் ஒன்றாக கூடி வருவதில்லை.
ஆகவே நமக்குள்ளே முதலாவது ஒருமனப்பாடு இருக்க வேண்டும். ஒரு மனதோடு கூட வாழக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். நமக்குள்ளே கூடி வருதல் இருக்க வேண்டும். அந்த சபை ஒன்றாக ஒரு கூட்டம் நடத்துகின்றால் நான் அதற்கு போவேன், இந்த சபை ஒரு கூட்டம் நடத்துகின்றால் ஆகவே அந்த கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன் என்கின்ற நிலையெல்லாம் மாறி நமக்குள் ஒரு ஒருமைப்பாடு இருக்க வேண்டும். ஒற்றுமை இருக்குமானால் எதிரியானவன் நம் கூடாரத்திற்குள்ளே வரவே முடியாது. நமக்குள்ளே ஒற்றுமை இருக்குமானால் நமக்கு எதிராக யாரும் எந்த செயலும் செய்யவே முடியாது. இதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அன்று இதுதான் இந்த சீடர்கள் செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்று உள்ள இயேசுவின் சீடர்களுக்கும் இன்று இருக்கும் இயேசுவின் சீடர்களுக்கும் வித்தியாசங்கள் இதுதான். அன்று அவர்களுக்குள்ளே தலைமை இருந்தது. பேதுரு தலைமை பொறுப்பெடுத்து இந்த சீடர்களை நடத்தி கொண்டிருந்தான். இந்த சீடர் இந்த பேதுரு சொன்ன இந்த காரியங்களை அந்த சீடர்கள் அவர்கள் அப்படியே பின்பற்றினார்கள். ஆனால் இன்று தலைமை பொறுப்பை வெவ்வேறு ஆட்கள் வைத்துக் கொண்டு நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் சொல்லி பறைசாற்றி கொண்டிருப்பதினாலே நமக்குள்ளே ஒற்றுமை இல்லாத நிலை காணப்படுகின்றது. என்றைக்கு நான் தலைவன் அல்ல, நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி ஒரு ஊழியக்காரன் சொல்லுகின்றானோ அன்றுதான் நமக்குள்ளே ஒரு ஒருமனப்பாடு ஏற்படும். ஆகவே நாம் இந்த உலகத்திற்கு அடிமையாய் இல்லாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கின்றார் என்கின்ற உணர்வோடு கூட அவருக்கு அடிமையாய் இருந்து அந்த ஒப்புரவாகுதலின் அந்த உணர்வை பெற்றுக்கொண்டு ஒருவரோடு ஒருவர் ஒருமனப்பட்டு நாம் வாழ்ந்தால் நாம் விடுதலை பெற்ற நாளை மிகவும் சந்தோஷமாக நாம் களி கூற முடியும். சரி, இவர்கள் எல்லோரும் ஒன்று ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அந்த நேரத்தில் நடந்த ஒரு காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நான்காம் வசனத்திலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. உனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட வேண்டும் என்றால் நீ ஒருமனப்பட்டு ஒன்றாக கூடி வர வேண்டும். அப்போதுதான் பரிசுத்த ஆவியானவர் வருவார். திருச்சபைக்குள்ளே முதலாவது பரிசுத்த ஆவி இருக்க வேண்டும் என்றால் திருச்சபையின் மக்கள் ஒருவருக்கொருவர் ஒருமனப்பட்டு கூடி வர வேண்டும். அவன் பெரியவன், இவன் பெரியவன், இவன் தாழ்ந்தவன், ஆகவே அவனோடு கூட நான் இணைய மாட்டேன். அவன் அன்று அப்படி என்னை பேசினான், அவன் அன்று என்னை குறித்து குறை சொன்னான், ஆகவே அவனை திருச்சபையில் சேர்க்க மாட்டேன்.
அவன் வேறு ஜாதிக்காரன், நான் ஜாதியிலே பெரியவன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே திருச்சபை காணப்படுமானால், இப்படிப்பட்ட பிரிவுகள் திருச்சபைக்குள்ளே இருக்குமானால் அந்த திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட முடியாது, வர முடியாது என்பதை நாம் புரிந்து அறிந்து கொள்ள கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இங்கு நாம் பார்க்கின்றோம், ஒருமனப்பட்டார்கள், ஒன்றாக கூடி வந்தார்கள், பரிசுத்த அவர்கள் எல்லாரும் மேலும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அப்படி என்றால் நமக்குள்ளே ஒற்றுமை இல்லாவிட்டால் நமக்குள்ளே என்ன இல்லை? பரிசுத்த ஆவியானவர் இல்லை. நாம் ஒருவரோடு ஒருவர் கூடி வராவிட்டால் நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இல்லை. இந்த திருச்சபைக்கு அவன் வரக்கூடாது, இந்த திருச்சபையில் அவன் பொறுப்பெடுக்க கூடாது என்று சொல்லி மற்றவர்களை, திருச்சபையின் மக்களை நாம் தள்ளிவிட்டால் பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையிலே இல்லை. அதுதான் உண்மை. அவன் வேற்று சபைக்காரன், ஆகவே அவன் என் திருச்சபைக்கு வரக்கூடாது என்று சொல்லி நாம் ஒருவரை ஒதுக்கி தள்ளுவோமானால் அந்த திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் இல்லை. ஆக நாம எல்லாரும் ஒன்றாக கூடி வரும்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படுகின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நாம் அங்கே நான்காம் வசனத்திலே நாம் பார்க்க பார்க்கின்றோம், ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள். பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது வெவ்வேறு பாஷைகளிலே அவர்கள் பேச தொடங்கினார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள். ஏதோ ஒன்று பிதற்றவில்லை, ஏதோ தங்கள் வாயினால் வந்த வார்த்தைகளை வீணாக அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னது என்ன? வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்துவிட்டால் வெவ்வேறு பாஷைகளை நம்மால் நிச்சயமாக பேச முடியும். நாம் பேசுகின்ற பாஷைகள் இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாம் பார்க்கின்றோம், ஏழாம் வசனத்திலே எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே இவர் பேச கேட்கிறோமே, இது எப்படி? ஆக வெவ்வேறு பாஷைகளிலே பேசும் பொழுது அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே வந்த மக்கள் ஏறக்குறைய பதிமூணு நாடுகளை சேர்ந்தவர்கள் அந்த இடத்திற்கு கூடி வருகின்றார்கள் பெந்தெகோஸ்தே நாளை, இந்த விடுதலை நாளை கொண்டாடுவதற்காக. அவர்கள் மத்தியிலே இந்த சீடர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்ட பொழுது இந்த பனிரெண்டு சீடர்களும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளிலே பேசுகின்றார்கள். அது என்ன பாஷை? பதிமூணு விதமான ஜென்ம பாஷையிலே அவர் பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அங்கு பதிமூணு நாட்டின் மக்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து என்ன சொல்லுகின்றார்களாம்? இவர்கள் கலிலேயர்கள் அல்லவா, கலிலேய பாஷை தானே இவர்கள் பேச வேண்டும், கிரேக்க பாஷை தானே இவர்கள் பேச வேண்டும். ஆனால் இவர்கள் பேசினதோ நம்முடைய ஜென்ம பாஷையை பேசுகின்றார்களே. அப்படி என்றால் அன்றைக்கு அந்த சீடர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பொழுது பதிமூணு விதமான நாட்டுகளின் பாஷைகளை பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதனால் அந்த மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். என்று நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நாம் பேசும் காரியங்களை பார்த்து புற மதத்தினர், புற ஜாதியார், புற நாட்டு மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும். ஆச்சரியப்படத்தக்கதான வாழ்க்கையை நாம் பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கும் பொழுது நாம் வாழ வேண்டும். நம்முடைய பேச்சின், நம்முடைய ஒவ்வொரு உணர்வுகளும் மற்றவர்களை ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்க வேண்டும். அதுதான் பெந்தெகோஸ்தின் விடுதலை நாளின் ஒரு அற்புதமான காரியம். மட்டுமல்ல, அங்கே நடந்த மற்றொரு சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டும். பதிமூணாம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மற்றவர்களோ என்றால் இந்த பதிமூணு வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களை தவிர்த்து அந்த எருசலேமிலே இருந்தவர்கள், எருசலேமிலே கூடி வந்தவர்கள், அவர்கள் என்ன சொன்னார்களாம்? இவர்கள் மதுபானத்தினாலே நிறைந்தவர்களாய் இருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னார்கள். இவர்கள் பேசுகின்ற இந்த வெவ்வேறு பாஷைகளை கேட்டவுடனே, வெவ்வேறு நாட்டை மொழிகளை இவர்கள் பேசின உடனே உள்ளூர் ஜனங்கள், உள்ளூர் வசிக்கின்ற காரிய இந்த ஜனங்கள் இந்த பெந்தெகோஸ்தின் திருநாளை எருசலேமிலே கொண்டாடுகின்றார்கள். இந்த எருசலேமின் மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது பதினான்காம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், பேதுரு பதினு பதினோரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல, பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையாய் இருக்கிறதே என்று சொல்லி அவர் சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பொழுது முடிந்து மூன்றாம் மணி வேளை அப்படி என்றால் ஆறு மணிக்கு பொழுது விடுகின்றது. மூன்றாம் மணி நேரம் என்றால் காலை ஒன்பது மணிக்கு எப்படியா அவர்கள் குடித்திருப்பார்கள், வெறித்திருப்பார்கள் என்பதை பேதுரு மிக தெளிவாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
இன்றைக்கு பரிசுத்த ஆவியினால் நிறைந்து நாம் பேசும் பொழுது மற்ற இனத்தார் நாம் பேசுவதை கேட்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். ஆனால் நம் சொந்தங்களோ அது நம் வீட்டாரோ நம் இனத்தாரோ நம்மை பார்த்து என்ன சொல்லுகின்றார்கள்? இவன் பிதற்றுகின்றான், இவன் குடித்து வெறித்திருக்கின்றான், இவன் மதுபானத்தில் நிறைந்திருக்கின்றான் என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்லுகின்றார்கள். அல்லது நம்மை பைத்தியம் என்று சொல்லுகின்றார்கள். நாம் முட்டாளாய் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார்கள். இவன் பிசாசு பிடித்தவனாய் பேசிக் கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்லுகின்றார். சொல்லுகின்றவர்கள் யார்? நம் இனத்தார், நம்மோடு கூட இருக்கின்றவர்கள். ஆகவேதான் அருமையான இயேசு கிறிஸ்து அவர் போதிக்கும் பொழுதே அவர் முதலாம் போதனையிலே மிக திட்டமாக மத்தேயு சுவிசேஷத்துல அவர் சொல்லுகின்றார், உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்கள், உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்கள். இங்க அதுதான் நடந்தது. பரிசுத்தாவினால் இந்த அருமையான சீடர்கள் நிரப்பப்பட்ட பொழுது பதிமூணு வெவ்வேறு பாஷைகளை பேசுகின்றார்கள். அந்த வெவ்வேறு பாஷை, அந்த வெவ்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் அந்த பதிமூணு பாஷைகளை அவர்கள் பேசுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில் பேசுகின்றார்கள் சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் பேசினவர்களுடைய அது அதே எருசலேமின் மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இவர்கள் மதுபானத்தில் நிறைந்தவர்களாய் பேசுகின்றார்கள் சொல்லி சொன்னார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். என் அன்பு பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது நம்முடைய பேச்சு எப்படி இருக்கும்? மற்றவர்களை ஆச்சரியப்படத்தக்கதாக அது இருக்க வேண்டும். மற்ற மற்றவர்களை ஆச்சரியப்படத்தக்கதாக அது இருக்க வேண்டும். நம்மை பார்த்து மற்ற இனத்தார் என்ன சொல்ல வேண்டும்? இவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள், இவர்கள் உண்மையானவர்கள், இவர்கள் உண்மையாய் இயேசுவின் சீடர்கள் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்பேற்பட்ட கிருபைகளை இந்த நல்ல நாளிலே தேவன் தாமே நமக்கு தந்து, அந்த பரிசுத்தாவின் வரங்களினாலே தேவன் அப்பேற்பட்ட வரத்தை நமக்கு தந்து மற்றவர்களை ஆச்சரியப்படத்தக்கதாக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி அவர் நம்மை வழி நடத்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மையாக்குவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். மீண்டும் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளிலே பரிசுத்த ஆவியானவரை எங்கள் மீது ஆண்டவரே நீர் அசைவாடி இறக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய பரிசுத்தாவின் வரங்களை பெற்றவர்களாக, பரிசுத்தாவின் கனிகளை கொடுக்கின்றவர்களாக நாங்கள் வாழத்தக்கதான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து நீர் எங்களை ஆசீர்வதியும், எங்களை மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டுமாய் நாம் யாவரும் எழுந்து நின்று முடிவு கீதமாக கீர்த்தனைகளிலே தொண்ணூத்தி ஐந்தாம் கீர்த்தனையை நாம் பாடுவோம். தொண்ணூத்தி ஐந்தாம் கீர்த்தனை, உந்தன் ஆவியே வந்து சேரவே.
எந்தன் மீதினிலே என்கின்ற பாடலை பாடுவோம். உந்தன் ஆவியே சுவாமி எந்தன் மீதினிலே வந்து சேரவே அருள் தந்து காவுமே என்கின்ற பாடலை நாம் பாடும் பொழுது சபைக்கென நமக்கு காணிக்கை எடுக்கப்படும். நம் யாவரும் எழுந்தின்று இந்த கீர்த்தனையை, தொண்ணூத்தி ஐந்தாம் கீர்த்தனையை நாம் பாடுவோம்.
வந்து சேரவே அருள் தந்து காவுமே, தந்து காவுமே. இந்த மானிட வினை தந்த சாபம் இந்த யாவுமே பட வந்த இயேசுவே, இந்த ஆவியே சுவாமி என்ற மீதினில் வந்து சேரவே அருள் தந்து காவுமே, தந்து காவுமே. சித்தமாய் உரை புரி நித்திய தேவனே, சத்திய ஆவியை சீடுமே, இதில் வந்து சேரவே அருள் தந்து காவுமே, தந்து காவுமே. பெந்தெகோஸ்தெனும் மாசிருந்த நாளிலே விந்தையாவியின் அருள் தந்த நேர்மையே, உந்தன் ஆவியே சுவாமி என்ற மீதினில் வந்து சேரவே அருள் தந்து காவுமே, தந்து காவுமே. மதிமயக்குதே பேயும் மனமியக்குதே, அதிக கடல் அலைந்து பாயுதே. உந்தன் ஆவியே சுவாமி என்ற மீதினில் வந்து சேரவே அருள் தந்து காவுமே, தந்து காவுமே. தாசன் யானுமே புகழ் வீசும் வாய்மையே, வசமாகவே அருள் தேச தேவானே. உந்தன் ஆவியே சுவாமி என்று மீதினில் வந்து சேரவே அருள் தந்து காவுமே, அருள் தந்து காவுமே.
அன்பின் பரலோக தந்தையே, இந்த நல்ல நாளிலும் உமக்கென்று சொல்லி நாங்கள் கொடுத்த அந்த காணிக்கையை தேவன் தாமே நீர் அங்கீகரித்து நீர் ஆசீர்வதித்து கொடுத்த ஒவ்வொரு கரங்களையும் ஆண்டவரே நீர் பிரத்யேகமாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். உம்மை தேடி நாங்கள் வந்தோம். இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே, இந்த பெந்தெகோஸ்தே நாளிலே நாங்கள் விடுதலை பெற்ற நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து பரிசுத்த ஆவியினால் தொடர்ந்து நிரப்பப்பட்டவர்களாய் நாங்கள் வாழ எங்கள் தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டுமாய் செபிக்கின்றோம். உமக்கு எல்லா துதிகன மகிமையை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. நம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.